525 பொய்யான வாக்குறுதிகளை அளித்து இன்றைக்கு மக்களை ஏமாற்றி ஒரு 5 ஆண்டு காலம் இன்றைக்கு நிறைவு நிலையிலே இருக்கின்றார்கள். இந்த 525 வாக்குறுதிகளிலே 30% வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாத ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய அரசு தான் இந்த ஏமாற்றுத்தனமான திமுக அரசு. அது மட்டுமல்ல, விலைவாசி ஏற்றத்தை எடுத்துக்கொண்டோமானால் பால் விலை, மண்ணெண்ணெய் விலை, சர்க்கரை விலை, பருப்பு விலை, அரிசி விலை, தங்க விலை, இன்னும் சொல்லப்போனால் அனைத்து விலைகளுமே இன்னைக்கு அத்தியாவசிய பொருளுடைய விலைகள் பல மடங்கு ஏறக்குறைய 100 ரூபாய் 60 ரூபாய்க்கு விற்று கொண்டிருந்த இன்னைக்கு பருப்பு இன்னைக்கு 200 ரூபாய்க்கு விற்கிது. 15 ரூபாய்க்கு வித்திருந்த பால் இன்னைக்கு 36 ரூபா 40 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு. தண்ணி முதற்கொண்டு விற்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அது மாதிரி நம்முடைய நிலங்களை விற்க போகணும்னு நினைச்சோம்னா நிலத்துடைய அந்த கைட்லைன் வேல்யூ அதிகமான அளவுக்கு போட்டு யாருமே வீடு வாங்க முடியல, நிலம் விற்கவும் முடியல. விற்கிறவங்களுக்கு பாதி இன்னைக்கு வரி பாதியாக நிலைமை இருக்கிறது. வீட்டுக்கார ஒரு நிலத்தை 10 லட்ச ரூபாய்க்கு விற்கணும்னா 5 லட்ச ரூபாய்க்கு வரி கட்டி தான் விற்கணும். அதுல லஞ்சமா பல்வேறு வகையில கொடுக்க வேண்டியிருக்கு. ஒரு வீட்டுக்கு ஒப்புதல் வாங்க முடியல. வீட்டு வரி எடுத்துக்கிட்டோம்னா வீட்டு வரி கண்ணா பின்னான்னு ஒரு நம்ம கிராமங்கள்ல எல்லாம், நம்ம கிராமத்துல எல்லாம் 2000 ரூபா 3 ரூபா அப்படின்னு இருந்துச்சு நீ வீட்டு வரியை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபா, 350 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா அப்படி இருக்கு. மின்சார கட்டணம் நம்முடைய எடப்பாடியாருடைய ஆட்சியில 10 ஆண்டு காலமாக அம்மாவுடைய ஆட்சியிலும் சரி, 4.5 ஆண்டு காலம் எடப்பாடியாருடைய ஆட்சியிலும் சரி, எந்த ஏற்றமுமே மின்சார கட்டணத்தை ஏற்றல. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் வருஷத்துக்கு 3 நேரம் மின்சார கட்டணத்தை ஏற்றி இன்னைக்கு யாருக்குமே தெரியல. இந்த மாசம் 40,000 ரூபாய் கட்டினோம்னா அடுத்த மாசம் என்ன ஆகும்னு தெரியல. நாளா கிராமங்கள்ல இருக்கக்கூடிய வீடுகள் கூட 800 ரூபா 900 ரூபா. அம்மாவுடைய ஆட்சி காலத்துல 200 யூனிட் மின்சாரம் இலவசமா வழங்கி யாருமே மின்சாரமே கட்டணமே கட்டல. இலவச மின்சாரத்தை வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படியே மாறி யாரை எடுத்தாலும் சரி 600 ரூபாய்க்கு குறைஞ்சி எந்த வீட்லையுமே மின்சாரம் கட்டினதா இல்லை. ஒரு குண்டு பல்பு கூட வச்சு பண்ண முடியல. அந்த அளவுக்கு கடுமையான விலைவாசி ஏற்றம், கடுமையான வரி திணிப்பு, மக்களை போட்டு சுரண்டி எடுத்துக்கொண்டிருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாலிய பலாத்காரம், நம்மளுடைய தாய்மார்களுக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை. மாணவர்கள் பள்ளிக்கு போயிட்டு திரும்பி நிம்மதியா வர முடியல. எங்க பார்த்தாலும் கஞ்சா புழக்கங்கள். நம்ம பையன் நல்ல பையனா வீட்டுக்கு வருவானா அப்படின்னா சொல்ல முடியல. எங்க பார்த்தாலும் இன்னைக்கு எடுத்துக்கோங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா குடிச்சு குத்தி கொண்டுட்டான். கஞ்சா குடித்து போதையில மகளிர்களுக்கு மானபங்கப்படுத்திட்டாங்க. இப்படி எண்ணற்ற ஒரு தீய சக்தி உடைய ஆட்சி இன்னைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு எடுத்துக்கோங்க, சமயநல்லூர் எடுத்துக்கோங்க. இந்த சாலை எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது என்று பாருங்கள். இந்த சாலையை போட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது மரியாதைக்குரிய அருமையண்ணன் மலையாளம் அவர்கள் பிரசிடண்டாக இருந்து இந்த சாலையை போட்டோம். அதே மாதிரி ஜல்ஜன் ஜீவன் திட்டத்தில் குடி தண்ணீர் இந்த ஊருக்கு சமயநல்லூருக்கு மட்டும் 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். கொடுத்து இந்த திட்டங்களை நிறைவேற்றிருக்கோம். சாக்கடை வசதி அத்தனை வசதியுமே செய்து கொடுத்துருக்கோம். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை இன்னைக்கு திமுக அரசு என்ன சொன்னாங்க? தேர்தல் வாக்குல 150 நாளா உயர்த்தி தருவோம், சம்பளத்தையும் உயர்த்தி தருவோம்னாங்க. ரெண்டுமே நடக்கல. நம்மளோட அண்ணன் நம்மளுக்கு தெளிவா சொல்லுவாங்க. ஆனா ரெண்டுமே நடக்காம என்னாச்சு? 100 நாள் வேலை திட்டம் 40 நாள் 30 நாள் நடத்தி அதுக்குண்டான காசை கூட புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் 3000 கோடியை தமிழக மக்களுக்காக வாங்கி கொடுத்திருக்காரு. இப்படி எப்ப எதை எடுத்தாலும் சரிதான். இந்த திமுக ஆட்சியில என்ன நடந்திருக்கு? மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிச்சு மக்களுக்கே மகளிர் உதவித்தொகை அப்படின்றத கொடுக்கற மாதிரி கொடுத்து வாங்குறது மாதிரி 1 ரூபா கொடுத்துட்டு 100 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அரசு தான் இந்த திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, எப்போதுமே மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இயக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே புரட்சி தலைவராக இருந்தாலும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, தெய்வ தலைவி புரட்சி தலைவி அம்மாவாக இருந்தாலும் சரி, கொடுத்த வாக்குறுதியை 100% நிறைவேற்றக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த அடிப்படையிலே இங்க திமுக மாதிரி பாத்தீங்கன்னா இவர் 525 வாக்குறுதியை கொடுத்துட்டு எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றல. அவங்க அப்பா 2 ஏக்கர் நிலம் எல்லாருக்கும் தர்றேன்னு சொல்லிட்டு அதுல அங்க அன்னைக்கு யாருக்குமே நிலம் தராத அளவுக்கு ஒரு பொய்யான வாக்குறுதிகளை தொடர்ந்து கொடுத்து ஏமாற்றுத்தனமான ஒரு அரசு வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்ற அரசாங்கத்தை மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற அரசாங்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சொல்லி, வரக்கூடிய காலங்களிலே நீங்கள் எல்லாம் இங்கே சமயநல்லூர் என்றாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எக்கு கோட்டை. இங்க எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சாயத்து தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஒன்றிய கவுன்சிலரும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க. அதனாலதான் இந்த ஊர் என்ன இப்ப பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, லட்சுமி கடாட்சமாக இருக்கு. எப்போதுமே சமயநல்லூர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எக்கு கோட்டை. மீண்டும் வரக்கூடிய தேர்தலில் 2026 இரட்டைலைக்கு வெற்றி பெற செய்து எடப்பாடியாரை மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வேக்க வேண்டும். நம்ம அண்ணன் சொல்லுவாங்க, 10 முக்தான வாக்குறுதிகள். இன்னைக்கு 10 வாக்குறுதிகளை கேட்டுட்டு இன்னைக்கு திமுக எங்க இருக்கின்றதே தெரியல, என்ன வாக்குறுதி உங்களுக்கு கொடுப்போம்னே தெரியல.
ஏன்னா நம்ம கொடுத்தோம்னா நம்ப மாட்டாங்க, எடப்பாடி கொடுத்தாருன்னா 100% செஞ்சிருவாரு. அதனால மக்களுக்கு அற்புதமான திட்டங்களை 10 முத்தான வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அந்த 10 முத்தான வாக்குறுதிகளை உங்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு நீங்கள் எல்லாம் வரக்கூடிய காலங்களில் இரட்டையிலே வாக்களித்து எடப்பாடியார் அவர்களை மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக, நிரந்தர முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.